ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? அப்பா நம்ம விஜயா விட்டா என்ன பண்ணுவாருன்ட்டு ஒரு இடத்துல வந்து அப்படியே யோசிச்சு நின்று இருந்தாங்க. என்ட்ரி கொடுத்தாருங்க நம்ம நிவினோட வீட்டுக்கு. நிவினோட வீட்டில் வந்து நம்ம விஜயை பார்த்தோன்னே நிவின் வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. என்ன மாப்பிள்ள, என்ன கோவிலில் வெயிட் பண்ண சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து சூடான டீயை சாப்பிட்டுக்கிறீங்களே மாப்பிள்ள, எனக்கும் ஒரு கப்பு டீயை போட்டு எடுத்துன்னு வாங்கன்னும் போது அந்த இடத்துல நிவினோட அம்மாலாம் அப்படியே அதிர்ச்சியாக பார்ப்பாங்க. கூட யார் இருக்கிறாரு? கொளுத்தி போடுற நம்ம பசுபதி சார் இருக்கிறாரு. என்ன மாம்ஸ், என்ன நீ இல்லைன்னு நினைச்சேன், பார்த்தா இங்கே என்ட்ரி கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, உட்காருங்க உட்காருங்க காஃபி சாப்பிட்லாம் அன்னும் போது அந்த இடத்துல வந்து என்ன பாஸ் வீட்டுக்குள்ளே வர வான் கூட கூப்பிட மாட்டீங்களேன்ட்டு நம்ம நிவினை பார்த்துட்டு அஜ் விஜய் கேட்கும் போது விஜயை பார்த்த உடனே எல்லாரோட மூஞ்சுவே வந்து அப்பா நூறு வாட்ஸ் பல்பு எரியுதுங்க. விஜய் இப்படியெல்லாம் நிவினோட வீட்டுக்கு வ வருவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. நிவினுக்கா முகம் அப்பா சொல்லணுமா, வேதனையே ஒரு வேதனை. இன்னும் விஜயை பார்த்த உடனே இப்படியெல்லாம் ஒரு வேதனை ஆகும்னு நினச்சி பார்க்கல. பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்ற மாதிரி விஜய்க்கும் நிவினுக்கும் சரியான மாசாக இருக்குங்க. உங்களுக்கு விஜய் நிவின் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.